Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஆன்மீக பரிகாரம்னு சொல்கிறத விட இது ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்கள் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே உடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய 20ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. இந்த சித்திரை சனிக்கிழமை அதுவுமா சஷ்டி வர்றதுனால தீயதை அழிப்பார் சக்திவேலன் என்று சொல்லப்படுது. அதே போல் நாளைய சனிக்கிழமை மறந்தும் இந்த தவறுகள் வந்து செய்யக்கூடாது. என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரையில் வரக்கூடிய சஷ்டி சாதாரணமான சஷ்டி கிடையாது, தெய்வீகமான சஷ்டி என்று சொல்லலாம். இந்த சித்திரை சஷ்டி சனிக்கிழமை அதுவுமா வருது. அதனால் தீயதை கண்டிப்பாக முருகப்பெருமான் அழித்தே தீர்வார். அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். சித்திரை மாதத்தில் சஷ்டி சனிக்கிழமை வருவது ரொம்ப விசேஷம். முருக கடவுளை நாளை நான் வணங்கணும். எல்லா கஷ்டத்திலிருந்தும் துக்கத்திலிருந்தும் நம்மளை அவரே விடுபட வைப்பார். நாளைய சஷ்டியானது சித்திரை சனிக்கிழமை வருது. அதுதான் ஸ்பெஷலு. கந்தவேலனுக்குரிய அற்புதமான நாளில் வருது. முருகப்பெருமானுக்குரிய இந்த நன்னாளில் அந்த முருகப்பெருமானை நம்ம மனசார வழிபாடு செய்யணும். அதனால் பலமும் வளமும் தந்தருள்வார் வேலவன். நம்ம எதிர்பார்ப்பெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேற்றுவார். நம்மளுக்கு எதிரிகள்லாம் இருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன் அவங்கள தூள் தூள் ஆக்கி விடுவார். இந்த மாதிரி பல மாற்றங்களை வெற்றிவேல் முருகன் நமக்கு நாளை நாள் செய்திடுவார். பொதுவாகவே சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான வழிபாட்டுக்குரிய நாள். அதே போல் சனிக்கிழமை என்பது முருக கழுவலை வழிபாடுவது செய்வதற்கு அருமையான நாள். முருகனுக்குரிய கிழமை முருகனுக்குரிய இந்த திதி ரெண்டுமே நாளை நாள் வருவது தான் அருமையானதாக கருதப்படுது. சித்திரை மாதத்தில் சஷ்டியும் சித்திரை மாதத்துடைய சனிக்கிழமையும் ஒரு சேர வருவது கூடுதல் சிறப்பு. இந்த விசேஷமான இந்நன்னாளில் நாளை நாள் உங்களோட சக்திக்கு ஏற்ப விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்யுங்க. இதனால் கூடுதல் பலன்கள் தந்தருள்வார் முருகப்பெருமான். ஆக்சுவலி மாலை நாள் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்களாக இருந்தீங்கனாலும் வருத்தப்பட தேவையில்ல. வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை துதித்து அவருக்குரிய பாடல்களை பாராயணம் செய்து கந்த சஷ்டி கவசம் படித்தீங்கன்னாவே மிகுந்த பலன் கிடைக்கும். ஸோ ஆச்சாரிய பெருமக்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை விரதம் இல்லாமல் இந்த மாதிரி வழிபாடு செய்தாலும் சரி, ஆனால் நாளை நாள் முருகனை வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மாலை வேளையில் முருகன் படத்துக்கு செந்நிற மலர்கள் சூட்டி வழிபாடு செய்யுங்க. வீட்டு பூஜை அறையில் அசுரர்களெல்லாம் அழித்தொழிக்கக்கூடிய வேலவனை மனதில் நிறுத்து வாசலில் முருகனை நினைத்து விளக்கேற்றுங்க. முடிந்தால் செவ்வரளி மாலையை சாத்தி வழிபாடு செய்யுங்க, கூடுதல் பலன் கிடைக்கும். நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் இல்லைனா தயிர் சாதம் இல்லைனா எலுமிச்சை சாதம் இதை வந்து வைங்க. இந்த பிரசாதத்தை படைத்து அக்கம் பக்கத்திற்கு கொடுங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி முதலான தோஷங்கள் விலகும், எதிர்ப்புகள் வந்து தூள் தூளாகும், கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க, வழக்கு சிக்கல்கள்லேருந்து மீண்டு வருவீங்க. தீய சக்திகளை எல்லாம் துவம்சம் செய்து அருள்வார் சக்திவேல் முருகன். ஸோ தீய சக்திகளை எல்லாம் துவம்சம் செய்யக்கூடிய முருகப்பெருமான இந்த முறையில் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இவ்வளோ நேரம் சித்திரை சஷ்டியில் முருக வழிபாடு எப்படி பண்ணுங்கிறத பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு நாளைய இந்த சனிக்கிழமை இதெல்லாம் செய்யவே கூடாது. மீறி செய்தால் சனி முருகன் பகவானுடைய கோபம் வரும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ என்ன செய்யக்கூடாதுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானை வழிபடுவது இதயத்தின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுது. ஆக்சுவலி நம்மளுடைய இந்து மதத்தில் வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டு இருக்கு. அதே போல் நாளைய சனிக்கிழமை சனிதேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. சனிக்கிழமை என்று சனி பகவானை வழிபடுவது இதயத்தின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுது. நம்மளுடைய கர்ம வினைகளுக்கேற்ற பலனை கொடுப்பதில் சனி பகவான் வல்லவராக திகழ்கிறாரு. அதனால் சனிக்கிழமை நாளை நாள் சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று விதிக்கப்பட்டு இருக்கு. சனிக்கிழமை என்று செய்யக்கூடிய சில காரியம் சனி பகவானை கோபப்படுத்துமா? ஸோ சனிக்கிழமை எதை நாளை நாள் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நாளைய சனிக்கிழமை தலைமுடி வெட்டக்கூடாது. சிலர்லாம் தினமுமே தலைமுடியை கழுவக்கூடிய பழக்கம் இருக்குது. இது போன்ற பழக்கம் பலருக்கும் இந்த காலத்தில் இருக்குது. அதனால் நாளைய சனிக்கிழமையில் தற்செயலாக கூட தலையை கழுவக்கூடாது. சனிக்கிழமையன்று உங்கள் முடியை வெட்டுவது, ஷேவ் செய்வது அல்லது பார்லருக்கு செல்வது இது எதையுமே செய்யக்கூடாது. மீறி செய்தீங்கன்னா சனி தோஷம் உருவாகும். ஃபஸ்ட்டு நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு தலைமுடி விஷயத்தில் தான். அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் கடுகு எண்ணெயானது சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை கடுகு எண்ணெய் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. கடுகு எண்ணெய் உப்பை ரெண்டையுமே வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. சனிக்கிழமை உப்பை வீட்டுக்கு கொண்டு வருவது அசுபமாக கருதப்படுது. இந்த நாளில் உப்பை வீட்டுக்கு கொண்டு வருவதால் வீட்டில் மீதான கடன் அதிகரித்து பல நோய்களுக்கு ஆளாக நேரிடும். அதனால் உப்பையும் கடுகெண்ணையும் நாளை நாள் கொண்டு வரக்கூடாது. சனிக்கிழமையில் வீட்டில் இருந்து உப்பு வெளியே போகவும் கூடாது, உப்பு வீட்டுக்குள்ளே வரவும் கூடாது. காரம் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அவ்வாறெல்லாம் செய்தால் கடன் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ ரெண்டாவது கடுகு எண்ணெய் உப்பு இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மூணாவது நகங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெட்டக்கூடாது. நாளைய சனிக்கிழமையில் நகங்களை வெட்டவே வெட்டக்கூடாது. மீறி வெட்டினீங்கன்னா அது வீட்டிற்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். சனிக்கிழமையில் நகங்களை வெட்டுவது வீட்டில் வறுமையை தரும். வறுமை தருவதுன்னு சொல்கிறத விட உங்களுக்கு நிறைய நஷ்டங்களை ஏற்படுத்தும். அதனால் நாளைய சனிக்கிழமை நகை வெட்டுறதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. மெயினாக நாளை நாள் உப்பு தாங்க வாங்கக்கூடாது. அது வாங்கிறது ரொம்ப தப்பு என்பது சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையான நாளை நாள் கடுகு எண்ணெயோடு உப்பெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அது மிகப்பெரிய அசுபமாக கருதப்படுது. இந்த நாளில் உப்பு வீட்டுக்கு கொண்டு வந்தால் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடன் அதிகரித்து பல நோய்களுக்கு ஆளாக நேரிடும். அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை நீங்கள் பார்க்கக்கூடாதுங்கிறதுனால தான் உப்பையும் கடுகெண்ணையும் நாளை நாள் வாங்காதீங்க என்பதை சொல்கிறேன். அப்புறம் அடுத்ததாக நாளைய சனிக்கிழமை இறைச்சி சாப்பிட வேண்டாம். சனிக்கிழமையில் எந்த மிருகத்திற்கும் தீங்கு செய்யக்கூடாது. சனிக்கிழமையில் எந்த ஒரு மிருகத்தை கொல்வது அல்லது சித்திரவதை செய்வது சனி பகவானுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். நாளை நாள் முருகனுடைய கோபத்துக்கும் ஆளாக நேரிடும். அதனால் சனிக்கிழமை நாளை நாள் எந்த ஒரு மிருகத்தையும் துன்புறுத்துகிற மாதிரி நடந்துக்க கூடாது. ஸோ நாளை நாள் தீங்கு விளைவிக்கிற மாதிரி சாப்பிடக்கூடாது. நாளைய சனிக்கிழமையில் ஏழைகளுக்கு உதவுங்க. இது உங்களுக்கு சனியின் முருகனுடைய ஆசீர்வாதத்தை தரும். நான் சொன்னது போல் முருகனுக்கு நெய்வேத்தியம் படைத்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு சக்தியானது ஏற்படும். அதை கொடுத்து பயன்பெறுங்க. இதுதாங்க உங்களுக்கு நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
நாளைய சனிக்கிழமை சஷ்டியை முன்னிட்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பு, நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.